கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மோசே மற்றும் ஆரோனின் சகோதரியான மிரியாமை குறித்து நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ளப் போகிறோம். மிரியாமின் தாயின் பெயர் யோகெபேத். யோகெபேத் லேவியின் குமாரத்திகளில் ஒருத்தி. அவள் லேவியின் குடும்பத்தாரில் ஒருவனை திருமணம் செய்கிறாள். அவளின் மூன்றாவது மகன்தான் மோசே. மோசே பிறந்த நேரத்தில் எகிப்தை ஆண்ட பார்வோன் எபிரேய ஸ்திரீகளுக்கு பிறக்கும் ஆண் பிள்ளைகளை எல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் பிள்ளைகளை எல்லாம் உயிரோடு வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லோருக்கும் கட்டளையிட்டான். யோகெபேத் மோசேயை இது நிமித்தம் 3 மாதம் ஒளித்து வைத்திருந்தாள். அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற்பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். அதற்கு என்ன சம்பவிக்கும் என்பதை அறியும்படி அதன் தமக்கையான மிரியாம் தூரத்திலே நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது பார்வோனுடைய குமாரத்தி நதியில் ஸ்நானம் பண்ண வந்தாள். அவளுடைய தாதிகள் நதியோரத்தில் உலாவினார்கள். அவள் நாணலுக்குள்ளே இருக்கிற பெட்டியை கண்டு தன் தாதியை அனுப்பி அதை கொண்டு வரும்படி செய்தாள். அதை திறந்தபோது பிள்ளையை கண்டாள். பிள்ளை அழுதது. அவள் அதன் மேல் இரக்கமுற்று, இது எபிரேய பிள்ளைகளில் ஒன்று என்றாள். அப்பொழுது மிரியாம் மிகுந்த ஞானத்தோடு பார்வோனுடைய குமாரத்தியினிடத்தில், உமக்கு இந்த பிள்ளையை வளர்க்கும்படி எபிரேய ஸ்திரீகளில் பால் கொடுக்கிற ஒருத்தியை நான் போய் உம்மிடத்தில் அழைத்து கொண்டு வரட்டுமா என்றாள். அதற்கு பார்வோனுடைய குமாரத்தை அழைத்து கொண்டு வா என்றாள். இவள் போய் தன் தாயையே அழைத்து கொண்டு வந்தாள். பார்வோனுடைய குமாரத்திக்கு இதுதான் குழந்தையின் தாய் என்று தெரியாது. மிரியாளின் ஞானத்தினால் குழந்தை தாயினிடத்தில் வளர்ந்தது. மிரியாம் தன் தாயின் இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறாள். அதே நேரத்தில் தன் தம்பியின் மீது கொண்ட அன்பையும் வெளிப்படுத்துகிறாள். மிரியாம் கர்த்தரை துதித்து பாடுகிற மகளாகவும் தீர்க்கதரிசியாகவும் காணப்பட்டாள். செங்கடலை பிளந்து பாதை அமைத்து கொடுத்தார் நம் கர்த்தர். கர்த்தர் எகிப்தியரில் செய்த அந்த மகத்தான கிரியை இஸ்ரவேலர்கள் கண்டார்கள். ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புர்களோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள்.
மிரியாம் அவர்களுக்கு பிரதிவசனமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினாள். இத்தனை தாலந்துகளோடும் மகிமையோடும் வாழ்ந்த மிரியாமிற்குள் பொறாமை என்ற தீமை நுழைய ஆரம்பித்தது. எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் மோசேக்கு விரோதமாய் பேசினார்கள். கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையா என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசே பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். சடதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் 3 பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். 3 பேரும் போனார்கள். கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தருடைய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடன் மறைப்பொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரதிச்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனதென்ன என்றார். என் பிரியமானவர்களே, இன்றைக்கும் அநேக தேவனுடைய பிள்ளைகள் பொறாமையின் நிமித்தம் பின்மாறி போகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசி கர்த்தருடைய கோபாக்கினையை பெற்றுக் கொள்கிறார்கள். அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசாதீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் நீங்கள் பேசும் பொழுது கர்த்தரே அதற்கு நியாயம் விசாரிப்பார். கர்த்தருடைய கோபம் மிரியாம் மேல் மூண்டபடியினால் மிரியாம் உறைந்த மழையின் வெண்மை போன்ற குஷ்டரோகியானாள். ஆரோன் மிரியாமை பார்த்தபோது அவள் குஷ்டரோகியாய் இருக்க கண்டான். ஆரோன் மோசேயை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, நாங்கள் புத்தீனமாய் செய்த இந்த பாவத்தை எங்கள் மேல் சுமத்தாதிரும். தன் தாயின் கர்ப்பத்தில் பாதி மாம்சம் அழுகி செத்து விழுந்த பிள்ளையைப் போல அவள் ஆகாதிருப்பாளாக என்றான். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். கர்த்தர் மோசேயை நோக்கி, அவள் தகப்பன் அவள் முகத்திலே காரி துப்பினதுண்டானால் அவள் 7 நாள் வெட்கப்பட வேண்டாமோ? அதுபோலவே அவள் 7 நாள் பாளையத்துக்கு புறம்பே விலக்கப்பட்டிருந்து பின்பு சேர்த்து கொள்ளப்பட கடவள் என்றார்.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசாதீர்கள். பேசினால் என்ன நடக்கும் என்பதற்கு மிரியாமின் வாழ்க்கை உங்களுக்கு சாட்சியாய் அமையட்டும். இஸ்ரவேல் புத்திரரின் சபையார் எல்லாரும் முதலாம் மாதத்தில் சீன் வனாந்திரத்தில் சேர்ந்து ஜனங்கள் காதேசிலே தங்கியிருக்கையில் மிரியாம் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள்.